om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் இல்லத்திற்கு ஒரு புதிய உறவை கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். இனி நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் உன் வாழ்வில் அதிசயமும் அதிர்ஷ்டமும் வந்து சேர்ந்து உன்னை சந்தோஷப்படுத்திக் கொண்டே இருக்கப் போகிறது. எந்த நல்ல உறவுக்காக நீ காத்திருந்தாயோ அதுவே உன் வாழ்வில் வந்து சேரப்போகிறது. அழகான இனிமையான துணையை கேட்ட உனக்கு நல்ல மனதிற்கு இனிமையான அன்பான துணையை கொடுத்து உன் வாழ்க்கைக்கு அழகு சேர்க்கப் போகிறேன். குழந்தை வரம் வேண்டும் என காத்திருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளைகளுக்கு குழந்தையாய் நானே வந்து பிறக்கப் போகிறேன். இனி எல்லாரும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் அழகாய் அற்புதமாய் அன்பாய் வாழப் போகிறார்கள். அதற்காக தானே இப்போது உன் இல்லத்திலும் ஒரு புதுவரவை உறவாய் கொடுக்கப் போகிறேன். மகிழ்ச்சி என்பது உனக்குள் தானே இருக்கிறது. அதை ஏன் நீ மற்றவர்களை சார்ந்து வைத்துக் கொள்கிறாய்? நீ யார் சார்ந்தும் யாருடைய மனதிலிருந்து மகிழ்ச்சியை எதிர்பார்க்க முடியாது. நீ நினைக்கக்கூடிய விஷயங்களிலிருந்து மட்டும்தான் மகிழ்ச்சியோ துன்பமோ உனக்கு கிடைக்கிறது. பிறகு ஏன் சந்தோஷப்படுவதற்கும் சிரிப்பதற்கும் மற்றவர்களை பற்றி யோசிக்கிறாய்? நல்ல விஷயங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை சந்தோஷமாய் அமைக்க முடிவு செய்து கொள். துன்பம் உன்னை பிடிக்கவில்லை என் செல்வமே. நீதான் துன்பத்தையும் மன வேதனைகளையும் இறுக்கமாய் பிடித்து வைத்துக் கொண்டு அதை நினைத்தே வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்கி கொண்டிருக்கிறாய். அத்தனையையும் தூக்கி தூரமாய் போட்டுவிட்டு இன்பத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் உனதாக்கிக் கொள்ள தயாராகு. நீ எந்த உறவின் வரவை எதிர்பார்த்தாயோ அதையே உன்னிடம் உன்வசமாக கொண்டு வந்து தரப்போகிறேன். இனி நீ எதிர்பார்த்த எல்லா சந்தோஷமும் மன நிம்மதியும் உனக்கு அமையும். இனி யாரும் உன்னை எந்த விதத்திலும் குறை சொல்லாத அளவிற்கு உன் குடும்பத்தோடு நீ சந்தோஷமாய் மனமகிழ்ச்சியோடு ஒற்றுமையாய் வாழப் போகிறீர்கள். யார் உனக்கு நல்லதை செய்தாலும் அதை மீண்டும் செய்யக்கூடிய அளவில் தைரியமாக அதை மறவாமல் செய்துவிடு. யார் உனக்கு கெடுதல் செய்திருந்தாலும் அதை அக்கணமே மறந்து மன்னித்துவிடு என் செல்வமே. ஏனெனில் உனக்கு தவறு செய்தவர் அதற்கு உண்டான தண்டனையை பல மடங்காக என்னிடமிருந்து பெறத்தான் போகிறார். நீ வேறு ஏதாருக்கு மறுபடியும் செய்ய போகிறாய்? எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நீ செய்த நல்லதற்கெல்லாம் தொகுப்பாக உனக்கான நன்மையை பேரின்பமாக உன் வாழ்வில் கொண்டு வந்து தரப்போகிறேன். ஏனெனில் இத்தனை காலமாக கஷ்டப்பட்ட என் அன்பு பிள்ளையான நீ யாருக்கும் கடுகளவு கூட துரோகம் செய்தது கிடையாது. அப்படி இருக்கும்போது நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் நான் எப்படி உனக்கு தராமல் துரோகம் செய்வேன்? உன் வாழ்க்கையில் நான் விளக்கேற்றி உன் வாழ்க்கை பாதையையே பிரகாசமாக மாற்றப் போகிறேன். உன்னுடைய வேலையும் வார்த்தைகளும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்போது நீ எப்படி கஷ்டப்படும்படி நான் விடுவேன்? நீ எல்லாருக்கும் அன்பாக ஆறுதலாக அனுசரணையாக நடந்து கொள்கிறாய். நிச்சயம் உன் வாழ்வில் நான் மகிழ்ச்சியை தருவேன். உன் வாழ்வில் எந்த மனக்கசப்பும் இல்லாத அளவிற்கு எல்லா மன சந்தோஷங்களையும் வாரி வாரி வழங்கப் போகிறேன். யாருடைய மனமும் கஷ்டப்படவிடக் கூடாது என உன்னுடைய ஒவ்வொரு செயலையும் நீ பார்த்து பார்த்து செய்கிறாய். அப்படி இருக்கும்போது என் அன்பு பிள்ளையான நீ மட்டும் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கும்படி நான் விட்டுவிடுவேனா என்ன? மனக்கசப்போடு கூடிய கெட்ட எண்ணங்களை உன் வசமே நெருங்காத அளவிற்கு நான் உன்னை பார்த்து கொள்கிறேன். அமைதியாகவும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. எல்லா மனிதர்களுக்கும் ஒரு சொந்த மனம் ஒன்று இருக்கிறது. ஆனால் அந்த மனம்தான் அவர்களுக்கு நல்வழியையும் காட்டுகிறது, தீய வழிகளிலும் கவர்ந்திழுக்கிறது. ஆக மொத்தத்தில் மனிதனின் முதல் எதிரியே அவனது மனமாகத்தானே இருக்கிறது. உன் மனமும் அப்படி உனக்கு நல்வழியையும் சொல்கிறது, தீய வழியையும் சொல்கிறது. ஆனால் நீ எதையும் கண்டுகொள்ளாமல் உன் அப்பன் முருகன் மீது நம்பிக்கை வைத்து நல்லது நடக்கும் என காத்திருக்கிறாய். நிச்சயம் நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன் என் செல்வமே. உனது அறியாமையையும் கெட்ட விஷயங்களையும் தீய எண்ணங்களையும் உனக்குள்ளிருந்து விரட்டி அடித்து உன்னை வாழ்க்கையில் முன்னோக்கி எடுத்துச் செல்லப் போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும். உன் மனதில் தூய்மையும் செயல்களில் கருணையும் கொண்டு தர்மத்திற்கு இசைவாக ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கும் உன் வாழ்வில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் நான் நிச்சயமாக தருவேன். கடந்து போன வாழ்க்கையை நினைத்து கவலை கொள்ளாதே. தெளிவான குறிக்கோளோடு இருக்கும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது அனைத்தையும் உன் வசம் கொண்டு வந்து கொடுக்கத்தான் போகிறேன். நீ இழந்தது அனைத்தும் மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என் செல்வமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய போலியான நபர்களை எல்லாம் இப்போது நானே உனக்கு அடையாளம் காட்டப் போகிறேன். வாழ்க்கையில் ஆசைகளுக்கு முதலிடம் கொடுத்த மனிதர்கள் எல்லாம் இறுதி இடத்தில்தான் போய் நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் அன்பு பிள்ளையான நீ ஆசைப்பட்டது ஒரு நியாயமான விஷயத்திற்கு தானே. நான் ஒருபோதும் உன்னை ஏமாற்றும்படி விட்டுவிட மாட்டேன். நீ அழகாய் ஆசைப்பட்டதை அற்புதமாய் உனக்கு அமைத்துக் கொடுக்கப் போகிறேன். சாதிக்க விரும்பக்கூடிய நீ உன் வாழ்வில் நிச்சயமாக சாதனை செய்து எல்லாராலும் போற்றி பாராட்டும்படி உன் வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன். கோபத்தை ஒதுக்கி தள்ளிவிட்டு நிதானத்தோடு இரு. தோல்வி உன் இதயத்திற்கு போகவும் கூடாது, வெற்றி உன் தலைக்கு மீது ஏறவும் கூடாது. எல்லாவற்றையும் சரியாக முறையாக நிதானமாக அமைத்துக் கொள்ள முயற்சி செய் என் செல்வமே. வாழ்க்கையில் சில வழிகள் காட்டாத பாதைகளை மன வலியும் வேதனையும் காட்டி கொடுத்துவிடும். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் எவ்வளவோ கஷ்டங்களை அனுபவித்த உனக்கு இப்போது அதுவே துணையாக வந்து நிற்கப் போகிறது. அழுத நாட்களையெல்லாம் இதற்காகவா அழுதோம் என நினைத்து நீ சிரிக்கப் போகிறாய். சின்ன வயதில் சிரித்த நாட்களை நினைத்து நினைத்து எத்தனை முறை அழுதாய். எவ்வளவு நிம்மதியாக இருந்தோம், எவ்வளவு சந்தோஷமாக இருந்தோம். இப்போது அதெல்லாம் காணாமல் போய்விட்டதே. படிப்பு, பொறுப்பு, குடும்பம், வேலை என அவ்வளவு துயரங்களும் அவ்வளவு பொறுப்புகளும் அவ்வளவு துன்பங்களும் அவ்வளவு கஷ்டங்களும் என் தலை மீதல்லவா ஏறி உட்கார்ந்திருக்கிறது. சமாளிக்க முடியாமல் பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் வந்து பாடாய் படுத்துகிறது என உன் மனம் வேதனைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். வருந்தாதே. அழுத நாட்களை நினைத்து சிரிப்பதும் சிரித்த நாட்களை நினைத்து அழுவதும் தான் மனித வாழ்க்கை. உன் எண்ணம் போலவே உனக்கான வாழ்க்கையை நான் சந்தோஷமாய் அமைத்துக் கொடுப்பேன். கலங்காதே. உன் வாழ்வில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாக வேண்டும் என்பதற்காக தானே உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்றை வரவழைக்கப் போகிறேன். இனி நிச்சயமாக நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கையை வாழலாம். உருண்டு கொண்டே இருக்கும் இந்த உலகத்தில் நிலையானது என எதுவுமே இல்லை. முடிந்தவரை நீ உன் செயல்களை நிலையானதாகவும் நேர்மையானதாகவும் வைத்துக்கொள். சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் மனிதர்கள் செய்வதென்பது நியாயம்தான், அது இயல்பான ஒன்றுதான். அதற்காகவெல்லாம் உறவுகளை விட்டு விலகாதே என் செல்வமே. அப்படி ஒருவர் செய்யக்கூடிய சிறு சிறு தவறுகளுக்கெல்லாம் அவர்களிடம் சண்டை போட்டு விலக நினைத்தால் அதுவே உன் வாழ்க்கையில் பெரிய தவறாக மாறி போய்விடும். மனிதர்கள் தவறு செய்தால் அதை மறந்து மன்னித்து கடந்து போக கற்றுக்கொள். அதையும் மீறி அவர்கள் தொடர்ந்து செய்கிறார்கள் என்றால் மட்டும் அவர்களிடமிருந்து விலகுவதற்கு முயற்சி செய். ஏனெனில் எப்போதும் எல்லாருக்கும் நீ நல்லது செய்கிறாய். ஆனால் எல்லாரும் உன்னை புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் உன்னை ஏமாற்றிக் கொண்டே இருப்பதையும் என்னால் பார்க்க முடியாது. அதற்காக தான் சொன்னேன், இனி உன் வாழ்வில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படியும் என் அருளோடும் ஆசியோடும் உனக்கான வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழும்படியும் நான் செய்ய போகிறேன். நீ நினைத்தது போலவே உன் வாழ்க்கை அழகாய் மாறும். நீ என்னிடம் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு கேட்டதையெல்லாம் அப்படியே உனக்காக உன் வாழ்வில் நிறைவேற்றி தரப்போகிறேன். இனி எல்லாமே உனக்கு கிடைக்கும். நீ நினைத்ததெல்லாம் நிச்சயம் நல்லபடியாகவே நடக்கும். சந்தோஷமாய் மனமகிழ்வோடு உன் வாழ்க்கையை இனி நீ நிம்மதியாய் வாழலாம். என் அருளையும் ஆசையையும் ஓடி வந்து பெற்றுக்கொள். om muruga.